மகாபாரதம் காவியம் பகுதி எண்பத்தி நான்கு முந்தைய தொடர்ச்சி. பகவான் நாராயணனின் அவதாரமான அந்த கிருஷ்ணன் மீது பகதத்தன் தொடர்ந்து அம்புகளை விடுத்தான். அந்த அம்புகள் கிருஷ்ணனின் ஸ்பரிசம் படுவதற்கு தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பாக கருதி கிருஷ்ணனின் உடலில் மாலை போன்ற வடிவில் போய் விழுந்தன. அந்த அம்பு மாலையை தாங்கிய கிருஷ்ணரின் அழகை தேவர்கள் வானுலகில் இருந்தபடி புகழ்ந்தனர். உலக உயிர்கள் பகவானின் மீது பல துஷ்கணைகளை செய்கின்றன. நீ ஆண்டவனா, உனக்கு கண் இருக்கா, காது இருக்கா என்றெல்லாம் நாம் கூட துன்ப காலங்களில் பகவானை திட்டுகிறோம். பகவான் அதை பொருட்படுத்துகிறானா? கண்டு கொள்ளாமலே இருக்கிறான். நமது திட்டுகளையும் அர்ச்சனையாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் அவனிடம் இருக்கிறது. அதுபோல்தான் பகதத்தன் தன் மீது தொடுத்த அம்புகளை மாலையாக ஏற்றுக்கொண்டாராம் கிருஷ்ணர். இப்போது பரமாத்மா மனித நிலைக்கு திரும்புகிறார். அர்ஜுனா, பிடி இந்த நாராயணஸ்திரத்தை. பகதத்தன் மீது இதை எய்தால் அவன் அழிவது உறுதி என்றார். அந்த அம்பை பணிவுடன் வாங்கிய அர்ஜுனன் அதை பகதத்தன் மீது எய்தான். மலை போல் நின்று போரிட்டு கொண்டிருந்த பகதத்தனை அது பல நூறு துண்டுகளாக கிழித்து போட்டது. மேலும் அவனுடைய யானைப்படை முழுவதையும் அழித்துவிட்டது. இது கண்டு சகுனியின் புதல்வர்கள் விருஷஜயன், ஜெயன் என்பவர்கள் அர்ஜுனன் மீது அம்பு எய்தனர். அவற்றை லாவகமாக சமாளித்த அர்ஜுனன் அவ்விருவரையும் கொன்றான். இதை கண்ட சகுனி மிகுந்த ஆவேசத்துடன் தர்மரை கொல்வதற்காக வில்லுடன் தேரில் பாய்ந்தான். தர்மர் அவனிடம், ஏ சகுனி, இங்கே நடப்பது சூதாட்டம் அல்ல, போர். இங்கே அம்புகளுக்கு தான் வேலை, அவை ஒன்றும் பகடைக்காய்கள் அல்ல. மரியாதையாக ஓடிவிடு, இல்லாவிட்டால் இக்கணமே என் அம்புகளுக்கு பலியாவாய் என்று கடும் குரலில் எச்சரித்தார். அந்த வார்த்தைகளே சகுனியை பயமுறுத்த சகுனி ஆவேசம் ஒடுங்கி ஓடிவிட்டான். இன்னொரு புறத்தில் பீமன் தனியொருவனாக நின்று துரோணர், அவர் மகன் அஸ்வத்தாமன், துரியோதனன், கர்ணன் ஆகிய வீராதி வீரர்களை சமாளித்துக் கொண்டிருந்தான். அவன் மீது தொடுக்கப்பட்ட அம்புகள் மலையில் விழுந்த மழைத்துளி போல தெறித்து விழுந்ததே தவிர பயனேதும் ஏற்படவில்லை. ஆனால் தன் பாணங்களால் எதிர்த்து நின்ற அனைவரையும் காயமடைய செய்தான். ஒரே நேரத்தில் தர்மர், கிருஷ்ணனுடன் கூடிய அர்ஜுனன், பீமன் ஆகியோரின் கொடிய தாக்குதலை தாழ முடியாமல் கௌரவ படைகள் பின்வாங்கின. இந்த சமயத்தில் கர்ணன் துரோணரை நோக்கி கேலியாக பேச ஆரம்பித்தான். குருவே, நேற்று தாங்கள் தர்மரை சிறைப்பிடிப்பதாக வாக்களித்தீர். இன்று அதை நிறைவேற்றி எங்கள் மனங்களை குளிர செய்துவிட்டீர். வேதம் ஓதும் உமக்கு போர் தொழில் சரிவராது என்பதை இப்போதாவது புரிந்து கொண்டீரா என்றான் சிரித்தபடியே.
துரோணருக்கு அவமானமாக போய்விட்டது. ஏ கர்ணா, இவ்வளவு ஆணவமாக பேசுகிறாயே, உன்னால் மட்டும் தர்மரை விற்போரில் ஜெயித்துவிட முடியுமா என்ன? கர்ணா, நீ மட்டுமல்ல, இங்கிருக்கும் வீரர்கள் யாராயிருந்தாலும் சரி, தர்மரை சிறைப்பிடிப்பவன் யாரோ அவனே இந்த உலகத்திலேயே சிறந்த வீரன் என்று கௌரவிக்கப்படுவான். முடிந்தால் செய்யுங்கள். ஆனால் அவனை எதிர்க்க செல்வோருக்கு ஒன்று சொல்கிறேன். தர்மனின் வில்லில் இருந்து புறப்படும் அம்புகள் ராமபாணத்தை விட வலிமை வாய்ந்தவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்றார். இப்படியாக அன்றைய மாலை பொழுது நெருங்கவே போர் முடிவுக்கு வந்தது. கௌரவர்கள் பகதத்தன், சகுனி புதல்வர்கள் போன்றோரின் இழப்புடன் பாசறை திரும்பினர். மறுநாள் பதிமூன்றாவது தினமாக போர் தொடர்ந்தது. அன்று துரோணர் மிக சீக்கிரமாக போர்க்களத்துக்கு போய்விட்டார். திரௌபதியின் சகோதரனும் பாண்டவர் சேனாதிபதியுமான திருஷ்டத்யும்னன் பெரும் படையுடன் வந்து சேர்ந்தான். அவனை துரோணர் கடுமையாக தாக்கினார். அவரது போர்த்திறனை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. அவரது அம்பு வீச்சு முன் நிற்க முடியாத அவன் பலமிழந்து ஓடிவிட்டான். ஒரு படையின் சேனாதிபதியே புறமுதுகிட்டு ஓடினால் நிலைமை என்னாகும் என்பதை சொல்ல தேவையில்லை. திருஷ்டிம்னன் தலைகுனிந்து தர்மர் முன் வந்ததும் தர்மர் அவனை தேற்றினார். வெற்றியும் தோல்வியும் மனித வாழ்வில் சகஜமானவை. திறமைசாலிகளும் தோற்றுப்போவதுண்டு. யானைக்கும் அடி சறுக்குவதுண்டு. திருஷ்டிம்னன் மகாவீரனாயினும் துரோணரின் தோற்று வந்து நின்றதை கண்ட தர்மர் அவனை கோபிக்கவில்லை, கேலி செய்யவில்லை. மாணவன் தேர்வில் குறைந்த மார்க் வாங்கினான் என்றால் அவனை புண்படுத்தும்படி பேசக்கூடாது. அடுத்த முறை நல்ல மார்க் வாங்கு என ஆறுதல் சொல்ல வேண்டும். அது அவனை ஊக்கப்படுத்துவதாக அமையும். அப்படி ஒரு மாணவனின் நிலையில் வந்து நின்ற அவனை நெஞ்சோடு அணைத்து கொண்ட தர்மர், இதற்கெல்லாம் கலங்கலாமா? உன்னிலும் சிறந்த வீரன் யார் இருக்கிறான் இந்த பூமியிலே? நீ கலங்கினால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? இருப்பினும் இப்போது நீ களைத்திருக்கிறாய். சற்று ஓய்வெடுத்து விட்டு அபிமன்யுவை அழைத்து கொண்டு போ என்றார். அபிமன்யுவும் திருஷ்டிமனும் சற்று நேரத்தில் களத்தில் புகுந்தனர். சிறுவனாயினும் அபிமன்யு அன்று கொன்றழித்த வீரர்களின் எண்ணிக்கை கணக்கில் அடங்காது. துர்க்கை அவனது தோளில் விளையாடினாள். அபிமன்யு சுபத்ரையின் மகள் என்ப மகன் என்பதால் கிருஷ்ணன் அவனுக்கு தாய்மாமன் இல்லையா? தாய்மாமன் தனக்கு கற்றுத்தந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்து தொடுத்த அம்புகள் கௌரவர் படை அமைந்திருந்த வியூகத்தையே சிதறடித்தது. கௌரவப்படை தளபதியும் ஆச்சாரியரும் ஆன துரோணரை நோக்கி அவன் அனுப்பிய அம்புகள் அவரை நிலைகுலைய செய்தனர். அவர் தடுமாறி நின்றார். ஒரு சிறுவனிடம் தோற்றோமே என்று தலைகுனிந்து நின்ற வேளையில் கர்ணன் அபிமன்யு அபிமன்யுவை நோக்கி வந்தான். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.